நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது மட்டும் நடந்தால் திமுக ஆட்சி கலைக்கப்படும். அதற்கு பிறகு திமுக என்ற கட்சியே இருக்காது. எச்சரிக்கை, எச்சரிக்கை. இந்த விஷயத்தை சொன்னது யாரு? இந்த ரெண்டு விஷயங்களை தாங்க இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. முதல்ல யார் எச்சரிக்கை விடுக்கின்றாங்க அப்படின்ற விஷயத்தை கேட்டு வாங்க. அதற்கு பிறகு இந்த எச்சரிக்கை ஏன் என்பதை பற்றி நான் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேங்க.
மீண்டும் எச்சரிக்கை, மீண்டும் எச்சரிக்கை. 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு தமிழ்நாட்டில் ஆபத்து, பேராபத்து வந்திருக்கிறது. தப்பி தவறி உச்சநீதிமன்றம் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை ரத்து செய்தால் அவ்வளவுதான், அன்று உங்கள் ஆட்சி கலைக்கப்படும். அதை விட திமுக முடிஞ்சு போச்சு. திமுக என்ற ஒரு கட்சி இருக்காது. அதுக்கப்புறம் தமிழக மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இதை நான் விளையாட்டு சொல்லல, சமூக நீதிக்காக நான் சொல்கின்றேன், சமூக நீதிக்காக நான் சொல்கின்றேன்.
நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் எச்சரிக்கை விடுக்கின்றார். எதற்காக திமுக ஆட்சி கலைக்கப்படும் என்ற விஷயத்தை அவர் சொல்லுதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் அதற்கு முன்பாக நிறைய விஷயங்களை பேசினார். அதாவது மத்திய அரசாங்கமானது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும். ஆனால் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் தலைகளை மட்டுமே எண்ணிக்கொண்டே வரும். எவ்வளோ பேர் எந்த சமூகத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு மட்டுமே எடுத்து இந்தந்த சாதியில் இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றத மட்டும்தான் சொல்லும். ஆனால் நாம் தமிழக அரசாங்கத்துக்கிட்ட சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, சர்வே எடுங்க, ஒவ்வொரு சாதியினுடைய முன்னேற்றம் எவ்வளோ இருக்கிறது, இடஒதுக்கீடு நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, அந்த இடஒதுக்கீடை பயன்படுத்தி எந்தெந்த சாதி எவ்வளோ முன்னேறி இருக்குது என்று சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக ஒரு சர்வே எடுங்க. ஏன் சர்வே எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான இடஒதுக்கீடு உச்ச வரம்பு இருக்கிறது. இந்தியாவில் மற்ற மாநிலத்திலெல்லாம் 50% தான் இடஒதுக்கீடு, அதை தாண்டக்கூடாது என்று உச்சநீதிமன்றமானது உத்தரவு போட்டிருக்குது. ஆனால் ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் பகுதியில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், பிறகு பழங்குடியினர் வந்து எக்கச்சக்கமாக இருக்காங்க, வாழ்க்கையில் முன்னேறலை, அதனால் இடஒதுக்கீடு நாங்கள் அதிகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு 50% இருந்து 69% இடஒதுக்கீடை உயர்த்தி அதை 9வது அட்டவணையில் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துருக்காங்க. அதனால் இத்தனை நாளும் 69% இடஒதுக்கீடு ஆனது பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட எஸ்டி மக்களுக்கெல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கிறது. ஆனால் 2008 2009 காலகட்டங்களில் ஒருத்தன் போய் வழக்கு போடுறான். எந்த தரவுகளின் அடிப்படையில் 50லிருந்து 69 இவங்க மாற்றி இடஒதுக்கீடை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, தரவுகளை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக உச்சநீதிமன்றமானது 2010 ஒரு தீர்ப்பு வழங்குது. அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீடு இருக்குதுன்னா எந்த தரவுகளின் அடிப்படையில் நீங்கள் கொடுத்துருக்கீங்க? உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 69% இடஒதுக்கீடை வந்து நாங்கள் தருவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு வழங்குறோம், நீங்கள் எல்லாருக்கும் கொடுங்க. ஆனால் ஒரு வருஷத்துக்கு பிறகு நீங்கள் அந்த தரவுகளை தந்து கொடுக்கணும். இல்லைன்னு வச்சுங்களேன் 69% இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று உத்தரவிட்டு விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
2010 இந்த உத்தரவு வந்ததுனால 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பாங்க, கூடவே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பாங்க. அதன் மூலமாக தரவுகளை கொடுத்துடலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த தருணத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்களே கண்டி, ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கவே இல்லை. அதனால் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கானது நிலுவையில் இருக்குது. மீண்டும் வந்து 2021 ஒருத்தன் போய் வழக்கு தொடுக்கிறான். ஆனால் என்னங்க, 69% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டே இருக்குது, அவங்க எந்த தரவுகளின் அடிப்படையில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனடியாக உச்சநீதிமன்றமானது தரவுகளை கொடுங்க அப்படின்னு சொல்லுது. ஆனால் கொரோனா வந்ததுனால சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலை, அதோட மக்கள் தொகை கணக்கெடுப்பும் எடுக்கலை. அதனால் இந்த வருடம் ஜூலை 8ஆம் தேதிக்கு பிறகு மராத்தா இடஒதுக்கீடு மகாராஷ்டிராவில் வரப்போகுது விசாரணைக்கு. அந்த மராத்தா இடஒதுக்கீடு விசாரணையானது முடிந்த பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 69% இடஒதுக்கீடு பிரச்சனையானது உச்சநீதிமன்றத்தில் எழும். எப்படியா இருந்தாலும் சரி, மராத்தியர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீடு இருக்கின்ற பொழுது மகாராஷ்டிராவில் எங்களுக்கான இடஒதுக்கீடு ஏன் கொடுக்கக்கூடாது, ஏன் 50% தாண்டி எங்களுக்கான இடஒதுக்கீடை உறுதிப்படுத்தக்கூடாது அப்படின்னு கேட்பாங்க. அந்த தருணத்தில் ஏப்பா இந்தியா முழுவதும் இந்த பிரச்சனை வருது, நீங்கள் தரவுகளை கொடுக்க போகிறீங்களா இல்லையா? அதனால் மக்கள் தொகை கணக்கெடுப்போ இல்லை சர்வே எடுத்தோ இந்த 69% இடஒதுக்கீடை உறுதிப்படுத்தணும். ஜூலை 8க்கு பிறகு விசாரணைக்கு வரப்போகுது. ஒருவேளை இந்த சர்வேலாம் கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் கொடுக்கலன்னு வச்சுங்களேன், தமிழக அரசாங்கம் 69% இடஒதுக்கீடு ஆனது ரத்தாயிடும். 69% இடஒதுக்கீடு ரத்தாயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களாக இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின மக்களாக இருந்தாலும் பொறுத்துக்குவாங்களா? அந்த இடஒதுக்கீட்டின் மூலமாகத்தான் அவன் கல்வி நிலையங்களுக்கு உள்ளே போவதற்கான வாய்ப்பே கிடைக்குது. அதற்கு பிறகு அவன் படிக்கிறான், பாஸ் பண்ணுறான், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் கல்விக்கூடங்களுக்கு போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா, அதை உறுதி செய்வதே பார்த்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடு மட்டும்தான். ஆனால் அதுவே வந்து தரவுகள் இல்லாத தருணத்தில் இந்த 2024 திமுக ஆட்சியில் மட்டும் ரத்தாச்சுன்னா திமுக ஆட்சி கலைக்கப்படும். அதற்கு பிறகு திமுக என்ற கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றார். அதுலேயும் திமுக பொறுத்த வரைக்கும் மதுவை விற்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் இருக்குது. இந்த அரசாங்கமானது கள்ளச்சாராயம் விற்றா நாங்கள் ஆயுள் தண்டனை கொடுப்போம், அதுவும் இல்லாமல் 10 லட்சம் ரூபாய் அபராதம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு விஷசாராயம் விற்கிறவனா இருந்தாலும் கள்ளச்சாராயம் விற்கிறவனா இருந்தாலும் சரி, அவன் உள்ளே போனானா வாழ்நாள வெளியே வர முடியாது, குண்டர் சட்டெல்லாம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தை வந்து நாங்கள் திருத்தி இருக்கின்றோம், அதன் மூலமாக தண்டனையை அதிகப்படுத்தி இருக்கின்றோம் அப்படின்னு சொல்கிறவங்க கள்ளச்சாராயத்தை நம்ம தடுக்கணும்னா நம்ம பிளாஸ்டிக் பாட்டிலில் 100 ml மது கொடுக்கணும், அப்போ தான் விலை குறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு டாஸ்மாக்கு வருவான், கள்ளச்சாராயத்தை நாடி போக மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் சட்டத்தை திருத்திருக்கிறீங்க, அந்த சட்டம் திருத்தினதுனால இங்கே இருக்கின்ற விஷசாராய கள்ளச்சாராயம் விற்கிறவனை வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்த முடியாது. 100 ml கொடுத்தாதான் தடுத்து நிறுத்த முடியும் என்ற முடிவுக்கு வந்திருக்கீங்கன்னா இது என்ன மானங்கட்ட பொழைப்பு? இந்தியாவில் எத்தனையோ ஸ்டேட் இருக்குது, முழுக்க முழுக்க மதுவினாலே எங்கேயாவது அரசாங்கம் நடந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்கின்றாரு. நம்முடைய அண்ணாமலை அவர்களும் வந்து இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அன்புமணி ராமதாசுடன் கலந்து கொண்டார். அவர் பேசுகின்ற பொழுது டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் சார்பில் இடைத்தேர்தலை வேட்பாளரை நிறுத்தவே மாட்டாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 25 ஆண்டு காலமாக எழுதப்படாத ஒரு விதி இருக்குது. அந்த விதி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும். அரசு எந்திரங்கள் ஒட்டுமொத்தமாக களத்தில் இறங்கி அந்த மக்கள் ஏழையாக இருக்கின்றார்கள். அந்த மக்கள் ஏழையாக இருக்கின்ற போது அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அந்த ஆசையை பூர்த்தி செய்கிறோம் என்று சொல்லி போட்டு அவங்களுக்கு அந்த தருணத்தில் ஏதாவது கையில் கொடுத்து வெற்றியை பெற்று விட்டு போய்விடுகின்றார்கள். அதனால் இடைத்தேர்தல் வேண்டாம், ஆளுங்கட்சி வெற்றி பெற்றது என்று அறிவித்து விட்டு போய்விடலாம் என்ற கொள்கையில் இருக்கக்கூடியவர் தான் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். ஆனால் இருந்தாலும் இந்த இடைத்தேர்தலில் எதற்காக வேட்பாளர் நிறுத்தியிருக்கார் என்று கேட்டிங்கன்னா, இதுவரைக்கும் தமிழகத்தில் எத்தனையோ ஆட்சி பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு நடக்கின்ற கேவலமான ஆட்சி மாதிரி வேறு எந்த ஆட்சியும் கிடையாது. இந்த ஆட்சி தொடரக்கூடாது என்பதற்காகத்தான் இன்னைக்கு வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றார். இவரை நிறுத்தி இருப்பதனாலே இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக ஒருத்தர் வெற்றி பெறுவதனால இந்த ஆட்சி கலைந்து போய்விடுமா, அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லுகின்ற போது கிடையாதுங்க. இந்த ஆட்சிக்கு எச்சரிக்கை மணி. இவ்வளோ கேவலமான ஆட்சி நடத்தக்கூடாது. இப்படி கேவலமான ஆட்சி நடத்துனீங்கன்னா மக்கள் உங்களுக்கு எதிராக இருப்பாங்க என்பதை சொல்வதற்காகவும் 2026 இந்த ஆட்சியை அகற்றுவதற்கான முதல் விதையாக இது இருக்கும். உண்மையாகவே கேவலமான ஆட்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயத்த சொல்லாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, ஒன்று, இப்போ தான் கள்ளக்குறிச்சியில் எந்த மாதிரியான சம்பவமானது நிகழ்ந்திருக்குது என்று தெரியும். இந்த அரசாங்கமானது கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துமா என்று சொல்லுகின்ற போது கட்டுப்படுத்த வாய்ப்பே கிடையாது. தொடர்ச்சியாக இங்கே கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது. அதாவது 3 தலைமுறையாக இங்கே குடியினால் ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் வந்து பார்த்திங்கன்னா அழிந்து போய் கிடக்கிறது. இன்னைக்கு விக்கிரவாண்டி முழுவதுமே வந்து அமைச்சர் பெருமக்கள் களத்தில் இறங்கி வாக்கு கேட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி வாக்கு கேட்கின்ற பொழுது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பட்டி ஃபார்முலாவை கையில் எடுத்தாங்க. ஆனால் இங்கே பாமக களத்தில் இருக்கின்ற காரணத்தினால பட்டி ஃபார்முலாவை இங்கே அமுல்படுத்த முடியலை. அதனால் இங்கே வேட்டி ஃபார்முலாவை அமுல்படுத்தியிருக்கிறாங்க. என்னவா, ஒவ்வொரு வீட்டுக்கும் வேட்டி சேலை கொடுத்து அதில் காசை வச்சு மக்களை விலைக்கு வாங்குறாங்களாம். அதுலேயும் பாமக கூட்டத்துக்கு ஆட்கள் போகக்கூடாது என்பதற்காக அந்த கூட்டத்துக்கு நீங்கள் போகாமல் வீட்டில் இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு 2000 ரூபாய் இல்லை குறைஞ்சபட்சம் 500 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாரையும் தடுத்து நிறுத்துறாங்களாம். இந்த மாதிரி ஜனநாயகத்தை விலைக்கு வாங்கக்கூடிய மோசமான ஆட்சி இருக்கணுமா அப்படின்னும் பக்கத்தில் கள்ளக்குறிச்சியில் மரணங்கள் நிகழ்ந்தது. நம்ம முதலமைச்சர் ஐயா வந்து பார்த்தாரா, மக்கள் நலனில் துளி கூட அக்கறை இல்லாத ஒரு ஆட்சி, இவ்வளோ கேவலமான ஆட்சி இங்கே இருக்கலாமா? இந்த ஆட்சி இன்னைக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா மதம் கொண்ட யானை மாதிரி தான் இருக்கிறது. என்னை யாரும் எதுவும் பண்ணிட முடியாது, நாங்கள் அதிகாரத்தில் இருக்கின்றோம் என்ற திமிரு. அதுவும் இல்லாமல் ஒரு மரத்தின் மீது இருக்கக்கூடிய குரங்குக்கு தேள் கொட்டி விடுகின்றது. குரங்குக்கு தேள் கொட்டினா எப்படி இருக்குன்னு தெரியும். கூடவே மதுவும் அறிந்து விட்டால் அந்த குரங்கு எப்படி இருக்கும்? அப்படிதான் இந்த ஆட்சியானது நடந்து கொண்டிருக்குது. என்ன கேள்வி கேட்பதுக்கு யார் இருக்கிறாங்க என்ற திமிரில் இன்னைக்கு திமுக ஆனது அமைச்சர் பெருமக்கள்லாம் களத்தில் இறங்கி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வெற்றி பெறுவோம் என்ற எண்ணத்தில் இருக்காங்க. ஆனால் வெற்றி பெற முடியாது. ஏன்னா அதுக்கு அத்தாட்சியாக இங்கே கூடியிருக்கின்ற கூட்டமாக இருந்தாலும் சரி, இந்த மேடைக்கு வருவதற்கு நாங்கள் திண்டிவனத்திலிருந்து வந்தோங்க. திண்டிவனத்தில் இருந்து இந்த பொதுக்கூட்டத்துக்கு வரதா இருந்தால் அரை மணி நேரத்தில் வந்துடலாம். ஆனால் நாங்கள் இங்கே வந்து சேருவதற்கு கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்கு மேலாச்சு. அவ்வளோ கூட்டங்கள் வழி நடக்க இருக்கிறது. இவ்வளவு பேர் ஆரவாரம் இருக்கின்ற காரணத்தினால இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா திமுக இந்த இடைத்தேர்தலை வெற்றி பெறாது, வெற்றி பெறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வந்து திமுக ஆட்சியை அகற்றுவதற்கான முதல் விதையாக இது இருக்கட்டும் அப்படின்னு சொன்னார். உண்மையாகவே இந்த இடைத்தேர்தலானது திமுகவை அகற்றுவதற்கான ஒரு முதல் விதையாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு பாஜக கூட்டணியில் பல கட்சிகள் இருக்குது. ஆனால் சில கட்சிகள் அதிமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. அதே மாதிரி திமுக கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு திமுக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை இருப்பதனால என்ன பிரச்சனை என்ன குடைச்சல் கொடுத்தா கூட அந்த கூட்டணியில் ஒட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த இடைத்தேர்தல் மட்டும் வெற்றி பெற்றால் அங்கிருந்து பூட்டுக்கிட்டு சில கட்சிகள் இங்கே வரும். அதுவும் இல்லாமல் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இங்கே வந்துடும். அதனால் இந்த இடைத்தேர்தல் என்பது ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு விதையாக இருக்கும். அண்ணாமலை அவர்களே சொல்லிவிட்டார், என்டிஏ தலைமையில் தமிழகத்தில் முதன்முறையாக ஒரு கூட்டணி ஆட்சி அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டும் என்று நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பேசினார். ஜான் பாண்டியன் அவர்கள், GK Vasan அவர்கள், அதில் நம்முடைய டிடிவி தினகரன் அவர்கள் பேசின விஷயத்தை நாம் முழுமையாக கேட்கணுங்க. ஏன் தெரியுமா? டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரே தகுதி யாருக்குன்னு கேட்டிங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் இருக்குது, வேற யாருக்குமே கிடையாது அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக சொல்லுகின்றார். ஏன் அப்படி சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, 1996 அதிமுக தோற்று விடுகிறது. அதற்கு பிறகு ஜெயலலிதாவுக்கும் அரசியல் எதிர்காலம் கிடையாது, அதிமுகவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக வெற்றி பெற்ற பிறகு பிரச்சாரம் செய்கிறது. அன்னைக்கு திமுக கூட்டணியானது பெரிய வெற்றியை பெறுகிறது. இப்படி அதிமுக அழிவு நிலைக்கு போய்விட்டது என்று சொன்ன பிறகு கூட அந்த கூட்டணி மீது நம்பிக்கை வைத்து பாட்டாளி மக்கள் கட்சியானது 98ல் கைகோர்க்கிறது, நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுகின்றோம். இப்படி அம்மாவுக்கு ஒரு பெண்ணுடைய வருகின்ற போது கை கொடுத்து தூக்கி விட்டது டாக்டர் ராமதாஸ் அவர்கள். அதுவும் இல்லாமல் 2006 வரைக்கும் நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அமைச்சராக இருக்கின்றார் காங்கிரஸில். அப்படி இருந்தால் கூட அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்து 2009 அம்மா கூட கைகோர்க்கின்றார்கள். அந்த தருணத்திலும் அம்மாவுக்கு பெரிய பின்னடைவு, 2006 படுதோல்வி. அந்த தருணத்திலெல்லாம் பாட்டாளி மக்கள் கூட இருந்து அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா மீண்டெழுவதற்கான வாய்ப்பை தந்தது. அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர வேற யாருமே வந்து அம்மாவுடைய புகைப்படத்தை பயன்படுத்துறதுக்கு தகுதியற்றவர்கள் மற்ற கட்சிங்க. ஒருத்தவங்க அதிமுக காரங்க பயன்படுத்தலாம், இல்லை டிடிவி தினகரன் பயன்படுத்தலாம், பன்னீர்செல்வம் பயன்படுத்தலாம். ஆனால் அதை தாண்டி ஒருத்தர் பயன்படுத்தணும், அதிமுக காரங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்பதற்கு ஒரே தகுதி உள்ள கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தான் அப்படின்றதும், அதே மாதிரி நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழகத்துக்கு இல்லை இந்தியாவுக்கே வந்து பார்த்திங்கன்னா 108 ஆம்புலன்ஸை கொண்டு வந்தவர் நம்முடைய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
அந்த ஒரு பெரிய நெட்வொர்க்கை இந்தியா முழுவதும் 140 கோடி மக்களும் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக கொண்டு வந்திருக்கின்றார் என்றால், அந்த தருணத்தில் இளைஞராக இருந்தார், 36 வயசில் அமைச்சரானார். அனுபவம் இல்லை என்றாலும் கூட தேர்தல் களத்தில் நின்று மக்கள் வாக்குகளை பெறாமல் அமைச்சராக இருந்தால் கூட சிறப்பாக பணியாற்றினார். குறிப்பாக சொல்ல போனோம்னா போதைப் பொருட்கள் மீது இந்த போதைப் பொருள்னால் என்னென்ன தீமைகள் வரும் என்ற படங்களை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அச்சிட சொன்னார். அதன் மூலமாக 2-3 பேர் வந்து திருந்த மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம். அந்த மாதிரி மக்கள் நலன் சார்ந்து செயல்பட்ட டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு சி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்றார். இன்னைக்கு நம்மக்கிட்ட ரெட்டலை இல்லை, ஆனால் மாம்பழத்தில் ரெட்டலையுடன் பழம் இருக்கிறது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய உண்மையான விசுவாசிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் அவங்க வந்து வாக்களிக்க வேண்டும். ஏன்னா அதிமுக களத்தில் கிடையாது. தமிழ் பெருங்குடி மக்களே, தயவு செய்து இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்கள் அத்தனை பேருக்கும் வேண்டுகோள் வைப்பது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மாம்பழத்துக்கு வாக்களிக்க வேண்டும். ஏன் தெரியுமா? திமுக பொறுத்த வரைக்கும் தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்ட வன்னியர்கள், இந்த 2 பேருக்கு இடையில சண்டையை உருவாக்கி விட்டு அதன் மூலமாக வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் பாமக ஓட்டு போட்டால் கூட தாழ்த்தப்பட்டவர்கள் திமுக ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்றதுக்காக நம்ம 2 பேருக்கு இடையில சண்டையை உருவாக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் மட்டும் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமகவை ஆதரிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அந்த 2 பெரும் சமுதாயத்துக்குள்ள சமாதானமாகி போயிடுச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது, ஏற்றத்தாழ்வுகள் இல்லை. இனி நம்ம அவங்கள 2 பேரையும் பிரித்து அரசியல் பண்ண முடியாது என்று சொல்லிட்டு ஒதுங்கி நிற்பாங்க. நமக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காது, சண்டை சச்சரவு இருக்காது. அதனால் நம்முடைய ஒற்றுமையும் அனைத்து சமுதாய மக்கள் திமுக எதிராக தான் இருக்கிறாங்க, இது கேவலமான ஆட்சி தான் அப்படின்றத உறுதிப்படுத்துவதற்காக இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் வெற்றி பெறும் விதமாக எல்லாரும் வாக்கு செலுத்துங்க அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கடைசியில் கோரிக்கை வச்சிருக்கிறாருங்க. சரி, பார்க்கலாம். அதிமுகவும் மறைமுகமாக பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க சொல்லித்தான் இருக்கிறது. நிறைய பேரும் நாம் தமிழ் கட்சியுடன் இணைந்து பணிபுரிந்தாலும் அதிமுகவினர் பாஜக கூட்டணிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. வெற்றி பெறுவார்களா என்பது பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.